சிறுகதை தாத்தா சாமந்தி அத்தை மற்றும். எழுத்து சு.யுவ‌ராஜ‌ன். குரல் தயாஜி. தாத்தா இறந்துவிட்டார். வானம் மஞ்சள் பூசியிருந்த சூரிய அஸ்தமனத்து வேளை. சிலுப்பி உயிரே எழுந்த அலையின் நுனியை மயிரிழையில் தப்பி பறந்து கொண்டிருந்த பெயர் தெரியாத கரும் பறவையின் சித்திரம் மனதில் எழுந்து எழுந்து மறைந்து கொண்டிருந்தது. தலை கனத்திருந்தது. விரைவு பேருந்து விரைந்து கொண்டிருந்தது. இரைச்சலுக்கும் சத்தத்துக்கும் இடைப்பட்ட உறுத்தாத ஓசையொன்று காதுகளில் சுழன்று கொண்டிருந்தது. பிரச்சனையை உணராது மெல்லிய குரட்டை ஒலியோடு பக்கத்தில் அமர்ந்தவாறே உறங்கிக் கொண்டிருக்கும் மலாய்க்காரர் மீது எரிச்சல் கூடு பாய்ந்து கொண்டது. காய்ந்திருந்த உதட்டை நாக்கால் துளாவி ஈரப்படுத்திக் கொண்டேன். தாத்தாவின் மரணம் மனதின் ஒரு மூலையில் கூட சோகத்தை காப்பாத்தாதது ஆச்சரியமில்லைதான். கடந்த ஒரு வருடமாக தினம் தினம் இந்நாள் வந்துவிடுமோ என பயந்து வாழ்ந்து பழகியதால் இருக்கலாம். மழையில் தொப்பையாக நனைந்தவன் ஆற்றில் இறங்கினால் சிலிர்க்கவா போகிறது? இருந்தும் வாழும் வரை என்னை முழுமையாக நேசித்த, அன்பு பாராட்டிய ஒரு ஜீவனின் பிரிவு என்னை அதிகம் பாதிக்காதது வருத்தமாகத்தான் இருந்தது. சுங்கைப்பட்டாணியை அடைந்த போது வீட்டில் இரண்டாவது தம்பி மட்டும்தான் இருந்தான். தாத்தா கூலிமில் பெரிய அத்தையின் வீட்டில் இருந்தார். தாத்தாவை பிணமென்றோ உயிரற்ற உடலென்றோ அழைக்க கடினமாக இருந்தது. கண்கள் தூக்கத்தை வேண்டினாலும் இப்போதே கிளம்பினால்தான் சரியாக இருக்கும். இன்று மதியமே அடக்கம் செய்ய போவதாக அப்பா நேற்றே தொலைபேசியில் சொல்லியிருந்தார். அப்பாவின் குரலின் ஓசை கம்மி இருந்ததை தவிர தடுமாற்றத்தையோ விசும்பலையோ உணர முடியவில்லை. அப்பா அழுத்தமான ஆள். அவ்வளவு எளிதில் உணர்வுகளை வெளிக்காட்டிக் கொள்பவரில்லை. அவரது அங்க அசைவுகளில் வெளிப்படும் புதிர்த்தன்மை ஒரு நவீன நாடகத்தை நினைவுபடுத்த வல்லது. அவ்வப்போது அம்மா இதை சுட்டி காட்டினால், நான் எங்க அப்பா மாதிரி என சுருக்கமாக முடித்துக் கொள்வார். இதை கேட்டு நாங்கள் சிரித்தால், நீங்க மட்டும் என்னங்கடா குறைச்சல் என செல்லமாக கோபிப்பார் அம்மா.
தாத்தாவிடம் அப்பா பேசுவதில்லை. எல்லா திசைகளில் எதிரொலித்தாலும் இடி இறங்கும் இடத்தை யாரால் கணிக்க முடியும்? தாத்தாவின் வார்த்தை அப்பாவின் மனதில் இடியாய் இறங்கி நிலைத்து விட்டது இறுதி வரை. விஷயம் பார்த்தால் பெரிதில்லைதான், இருந்தும் அப்பாவால் தாங்க முடியவில்லை. இரண்டாவது அத்தையின் திருமண ஏற்பாடுகளை அப்பாதான் முன் நின்று நடத்தினார். பாதி செலவுகளை தாத்தாதான் ஏற்றுக்கொண்டார். ஏற்பாடுகள் தடபுடலாக இருப்பதை பார்த்து அப்பா நிறைய செலவழிப்பதாக தாத்தா நினைத்து விட்டார். திருமணம் முடிந்ததும் கணக்கு கேட்டிருக்கிறார் தாத்தா. துல்லியமாக எல்லா கணக்குகளையும் எழுதி கொடுத்திருக்கிறார் அப்பா. என்ன நம்பல நீங்க? அப்பா தாத்தாவிடம் பேசிய கடைசி வார்த்தைகள். பிறகு தாத்தா என்ன பேசினாலும் பதிலை பக்கத்தில் உள்ளவர்களிடம் சொல்லி அவ்விடத்தை விட்டு அகன்று விடுவார் அப்பா. அச்சமயத்தில் அப்பாவின் முகத்தை ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருப்பார் தாத்தா. ஆனால் தாத்தா சொன்ன வேலையை முடித்து விட்டுதான் அடுத்த வேலையை பார்ப்பார் அப்பா. தம்பி மோட்டார் சைக்கிளை விரைவாக செலுத்தி கொண்டிருந்தான். எப்போதும் கூலிமை நோக்கிய பயணத்தில் ரசிக்கும் இயற்கை காட்சிகள் இன்று பொலிவிழந்து போனது போல் இருந்தன. முக்கியமாக பாடாங்சராய் தாண்டி ஒரு மலாய் கிராமத்தை கடக்கும் பொழுது இருக்கும் ஆற்றை தழுவி விரவி இருக்கும் நெல்வயல், சூரிய உதயம் மற்றும் மறையும் பொழுது அப்பகுதி ஓர் அழகிய ஓவிய கிராமமாய் காட்சியளிக்கும். அவ்விடத்தை கடந்ததே மனம் அறியவில்லை. தம்பியிடம் ஏதாவது பேசினால் தேவலை போல் இருந்தது. ஆனால் மனது பேசுவதற்கான எண்ணத்திற்கு எதிர்முகத்தில் பயணித்துக் கொண்டிருந்தது. அத்தையின் வீட்டின் முன் போடப்பட்டிருந்த பந்தலில் மூன்று பக்கம் மட்டும் தென்னை ஓலைகள் வேயப்பட்டு கட்டப்பட்டிருந்தன. பந்தலில் கும்பல் கும்பலாக நாற்காலிகள் போட்டு கைகள் கட்டியவாறே அமர்ந்திருந்தனர் உறவினர்கள். எப்போதும் சந்திக்கும்போது சிரித்து கொண்டே கைகுலுக்க முடிந்தவர்களுக்கு இன்று வெறும் வறண்ட முகத்துடன் தலையசைக்க மட்டுமே முடிந்தது. பாட்டி வீட்டின் வாசற்படியிலேயே அமர்ந்திருந்தார். பெரும்பகுதி நரைத்துவிட்ட தலைமுடி தோள்களில் அவிழ்ந்து கிடந்தது. என்னை கண்டதும் அவரின் உடல் லேசாக குலுங்கியது. தோளில் ஆதரவாக கை வைத்து அணைத்துவிட்டு உள்ளே சென்றேன். வரவேற்பறையில் தாத்தா கிடத்தி வைக்கப்பட்டிருந்தார்.
உடல் முழுவதும் வெள்ளை துணியால் மூடப்பட்டு, மூக்கில் பஞ்சு அடைக்கப்பட்டு, நெற்றியில் திருநீர் பூசப்பட்டு, அதன் மேல் அப்பப்பட்ட சந்தனத்தில் ஒட்டப்பட்ட ஐம்பது காசுடன் தாத்தா தாத்தாவாக இல்லை. முகம் வழக்கத்தை விட மேலும் கருத்திருந்தது. கொளுத்தி வைக்கப்பட்டிருந்த ஊதுபத்தி இன்னவென்று சொல்ல முடியாத ஒரு மனத்துடன் அறையை நிரம்பியிருந்தது. தலைமாட்டிலேயே அமர்ந்திருந்த பெரிய அத்தை பாரியா தாத்தா போயிட்டாரு என்பதை சைகையாலேயே காட்டினார். இரவெல்லாம் அழுததில் அவர் குரல் பேச்சை இழந்திருந்தது. வைத்த கண் வாங்காமல் தாத்தாவின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தேன். ஆழ்ந்த துக்கத்திலும் அழுகையின் நிழல் மனதில் நிழலாடவில்லை. தாத்தா எங்களோடுதான் சுங்கைப்பட்டாணியில் இருந்தார். ஒரு வருடத்திற்கு முன்பு அத்தையோடு கொஞ்ச நாள் இருப்பதாக சொல்லி வந்தவர் குளியல் அறையில் மயங்கி விழுந்து விட்டதாக தொலைபேசி வந்தது. ஏற்கனவே இரத்த அழுத்தம் இருந்ததால் இடதுபுற பாதி உடலில் பக்கவாதம் வந்துவிட்டது. மருத்துவமனையிலிருந்து வந்ததும் சிறு குழந்தையை போலாகிவிட்டார் தாத்தா. குளிக்கவும் கழிக்கவும் போதெல்லாம் கூனிக்குறுகி போய்விடுவார். சகஜமான உரையாடலை தவிர்க்கத் தொடங்கினார். சாப்பாட்டை ஒதுக்கி வைத்தார். மூன்று வேளை உணவு ஒரு வேளையான போதே தாத்தா கொஞ்சம் கொஞ்சமாக எங்களிடமிருந்து தூரச் செல்லத் தொடங்கிவிட்டதை நான் உணராமலில்லை. அத்தை வீட்டுக்கு செல்ல வேண்டுமென்று கடந்த இரண்டு வாரமாகவே பிடிவாதம் பிடித்து கொண்டிருந்தார். பாட்டியும் அம்மாவும் எவ்வளவு சொல்லியும் பயனில்லை. அப்பாதான் சென்ற வாரம் தாத்தாவை கூலிமில் விட்டு சென்றார். எல்லோருக்கும் சொல்லியாச்சா? ஏதாவது பேச வேண்டும் என்பதற்காக அம்மாவிடம் கேட்டேன். தெரியல, ஆனா உங்க சாமந்தி அத்தை வந்திருக்காங்க அம்மா சொன்னார். குசினியில் எட்டி பார்த்தேன். மற்ற அத்தைகளிடம் சாமந்தி அத்தை மெதுவாக ஏதோ பேசிக் கொண்டிருந்தார். அவர் என்னை பார்ப்பதற்குள் தலையை உள்ளிழுத்து கொண்டேன். அப்பா உட்கார்ந்திருந்த முன்பக்கத்திற்கு வந்தேன். மிகவும் தளர்வாக தலை குனிந்தவாறே கை கட்டி உட்கார்ந்திருந்தார். என்னை பார்த்ததும் தலையை மேலும் கீழும் அசைத்துக் கொண்டார். எனக்கு சாமந்தி அத்தையிடம் பேசாதது நெருடலாகத்தான் இருந்தது. என் ஐந்து அத்தைகளில் நான்காம் அவர் சாமந்தி அத்தை. சிறு வயதில் எனக்கு நான்கு அத்தைகள்தான் என நினைத்திருந்தேன். ஒருமுறை என் ஒரு வயது பிறந்தநாள் புகைப்படங்களை பார்த்து கொண்டிருந்த போது என்னை தூக்கி வைத்திருந்த பதினான்கு வயது பெண்ணை யார் என்று கேட்டேன். அம்மா, அவர் வேனேறி போய்விட்டார் என்றார். ஏன் என்றேன்.
பஹாங்கு நடந்து போக முடியாதுல்ல, நகைச்சுவைக்காக சொன்னாலும் அம்மாவின் முகம் வாடித்தான் இருந்தது. வேறு சாதி பையன் என்பதால் அப்பாவும் தாத்தாவும் நிச்சயம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என அத்தைக்கு தெளிவாகவே தெரிந்திருந்தது. ஆனால் வீட்டிலிருந்து ஓடிய போது பதினான்கு வயதுதான் என்பதை என்னால் ஜீரணிக்க முடியவில்லை. இத்தனைக்கும் சாமந்தி அத்தை மிகவும் அமைதியானவராம். பதினான்கு வயதில் கூட அம்மா சில சமயம் எனக்கு சோறு ஊட்டியது தேவையில்லாமல் நினைவை கீறிச் சென்றது. சிறுவயதில் சாமந்தி அத்தையிடம் எனக்கு ஒட்டுதல் அதிகம் இருந்ததாக அம்மா சொல்லி இருக்கிறார். என்னை தூக்கி வைத்துக்கொண்டு அங்குமிங்கும் அலைந்து கொண்டிருப்பாராம். அப்பாவுக்கும் மிக நெருக்கமான தங்கையே சாமந்தி அத்தைதானாம். அத்தை போனதும் மனதளவில் நொறுங்கி போய்விட்டார். அதன் பிறகு அவ்விஷயம் தொடர்பாக யாரிடமும் பேசுவதை அவர் விரும்புவதில்லை, அம்மா உட்பட. பத்து வருடத்திற்கு பிறகு சாமந்தி அத்தை மீண்டும் தோட்டத்திற்கே வந்தபோது நாங்கள் சுங்கைப்பட்டாணிக்கு குடிபெயர்ந்திருந்தோம். காலப்போக்கில் குடும்பத்தில் மற்றவர்கள் சாமந்தி அத்தையிடம் பேசினாலும் வீட்டிற்கு வந்து போகும் அளவிற்கு நெருக்கமில்லை. இறுதி வரை தாத்தாவும் சாமந்தி அத்தையிடம் பேசவில்லை. இத்தனைக்கும் அத்தையின் மேலுள்ள கோபம் காலப்போக்கில் அவரை விட்டு அகன்றிருந்தது. அப்பாவிடம் இவ்விஷயம் தொடர்பாக பேச முடியாது. ஒரு நாள் தாத்தாவிடம் தயங்கி தயங்கி கேட்டேன். நீண்ட பெருமூச்சுக்கு பிறகு தாத்தா சொன்னார், பேசுறது என்ன பெரிய பிரச்சனை? எல்லாரும் பேசுறாங்க, நானும் பேசினா உங்க அப்பன் ஒண்டிடா. வண்டி புறப்படும் போது எல்லோரும் தலையில் அடித்துக்கொண்டு முடிந்த மட்டும் சத்தமாக குரல் எழுப்பி அழுதனர். அப்பா பெட்டியின் மீது கை வைத்தவாறு பெட்டியின் பக்கத்தில் அமர்ந்திருந்தார். அழாவிட்டாலும் கன்னத்தில் நீர் வழிந்து கொண்டிருந்தது. நான் சாமந்தி அத்தையையே கவனித்துக் கொண்டிருந்தேன். இறுதி காரியத்தின் போது அவ்வளவாக ஒட்டாமல் ஒதுங்கி மௌனமாக அழுது கொண்டிருந்தார். வண்டி புறப்பட்ட போது மற்ற அத்தைகளைப் போல வண்டியை பின்தொடராமல் பந்தலிலேயே நின்றுவிட்டார். வண்டி முச்சந்தியில் வளையும் வரை நான் அவரையே பார்த்து கொண்டிருந்தேன். சரியாக பராமரிக்கப்படாததால் இடுகாடு புல்மண்டி கிடந்தது. தாத்தாவின் அம்மாவை புதைத்த குழிக்கு பக்கத்திலேயே தாத்தாவின் குழியும் வெட்டப்பட்டிருந்தது. மண்ணையள்ளி பெட்டியின் மீது போட்டபோது அப்பா குலுங்கி அழத் தொடங்கினார். அப்பாவின் தோள் மீது கை வைத்து தேற்ற முயன்றேன். குளிர்ந்த காற்று ஏற்கனவே நனைந்த வெற்றுடம்பை மேலும் குளிரச் செய்தது.
குழியை மூடி பாலை ஊற்றியதும் எங்களை திரும்பி பார்க்காமல் போக சொன்னார்கள். உறவினர்களை பின்தொடர்ந்து தம்பிகள் நடக்கத் தொடங்கினார்கள். அப்பா மூடப்பட்ட மண்ணையே பார்த்து கொண்டிருந்தார். போகலாமாப்பா என்றேன். நடக்கத் தொடங்கியவரை பின்தொடர்ந்தேன். சில அடிகளுக்கு பின் நின்றவர், சாமந்தி அத்தையிடம் பேசினியா? என் தோளை தொட்டவாறே கேட்டார். இல்லப்பா என்றேன். பேசியிருக்கலாம்ல என்று தாத்தாவின் சமாதியை திரும்பி பார்த்தவாறே சொன்னார் அப்பா.